காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய மற்றும் சாப்பிடக்கூடாத உணவுகள். காலை உணவு என்பது மிகவும் முக்கியமானது என்பது அனைவருக்கும் தெரியும். காலை உணவின் மூலம் தான் அன்றைய நாளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கும். அதற்காக காலையில் வெறும் வயிற்றில் அனைத்து உணவுப் பொருட்களையும் சாப்பிடக்கூடாது. வெறும் வயிற்றில் உணவுகள் உட்கொள்ளும் போது கன கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு வெறும் வயிற்றில் எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என தெரியுமா? அப்படியெனில் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். சாப்பிடக்கூடிய உணவு முட்டை. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட உகந்த உணவு முட்டை சிறந்த உணவு. இதில் புரோட்டீன்கள் மற்றும் மெட்டபாலிசம் மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் இதர ஊட்டச்சத்துக்கள் ஏராளமாக நிறைந்துள்ளது. சாப்பிடக்கூடிய உணவு தர்பூசணி. தர்பூசணியில் நீ நீர்ச்சத்து வளமான அளவில் உள்ளது. மேலும் இதில் இதயம் மற்றும் கண்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் லைகோபைன் உள்ளது. சாப்பிடக்கூடிய உணவு ஓட்ஸ். ஓட்ஸ் காலையில் உணவாக சாப்பிட ஏற்ற ஒன்று. இது ஹைட்ரோலிக் அமிலத்தால் வயிற்றில் எரிச்சல் அல்லது பாதிப்பு ஏற்படுவதை தடுக்கும் மற்றும் இதில் கரைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருப்பதால் கொலஸ்ட்ரால் குறையும் மற்றும் மெட் மெட்டபாலிசம் ஊக்குவிக்கப்படும். சாப்பிடக்கூடிய உணவு பீருபே ப்ளூபெரிஸ். ப்ளூபெரிஸ் பழங்கள் ஊட்டச்சத்துக்கள் வளமாக உள்ளது. இதனை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சீரா சீராக்கப்படும், மெட்டபாலிசம் மேம்படும் மற்றும் நினைவு திறன் மேம்படும். சாப்பிடக்கூடிய உணவு தேன். காலையில் தேனை சாப்பிடுவதால் உடலில் ஆற்றல் அதிகரிக்கும் மற்றும் நன மனநிலை மேம்படும். இதனால் அன்றைய நாளில் ஒரு செயலில் நன்கு கவனம் செலுத்த முடியும். சாப்பிடக்கூடிய உணவு நட்ஸ். காலை உணவில் நட்ஸை சேர்த்துக் கொள்வதன் மூலம் வயிற்றில் உள்ள பிஹெச் அளவு சமநிலைப்படும் மற்றும் சீரான செரிமானத்தை உதவும். சாப்பிடக்கூடிய உணவு சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களான எலுமிச்சை, ஆரஞ்சு மற்றும் பப்பா பப்பளி மாஸ் போன்றவற்றில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. அதனால் இது காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட ஏற்றதல்ல. ஏனெனில் இது அசிடிட்டியை ஏற்படுத்தி நெஞ்செரிச்சல் மற்றும் அல்சர் போன்றவற்றை உண்டாக்கிவிடும். சாப்பிடக்கூடிய உணவு காரமான உணவுகள். சாப்பிடக்கூடாத உணவு காரமான உணவுகள். காரணமா காரமான உணவுகள் உடலுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் இதனை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் செரிமான மண்டலம் பாதிக்கப்பட்டு நெ நெஞ்செரிச்சல் ஏற்படும் மற்றும் இரைப்பையில் உட்பகுதி கடுமையாக பாதிக்கப்படும். சாப்பிடக்கூடாத உணவு வாழைப்பழம். வாழைப்பழத்தை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் இரத்தத்தில் மக்னீசியத்தின் அளவு அதிகரித்து இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். ஆகவே வாழைப்பழத்தை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடாதீர்கள். சாப்பிடக்கூடாத உணவு பச்சை காய்கறிகள். காலையில் பச்சை காய்கறிகள் சாலட் தயாரித்து சாப்பிடுவது உகந்ததல்ல. இதில் அமினோ அமிலங்கள் அதிக அளவு உள்ளது. இந்த அமிலங்கள் நெஞ்செரிச்சல் உண்டாக்கும் மற்றும் சில நேரங்களில் அடிவயிற்றில் வலி ஏற்படுத்தும். சாப்பிடக்கூடாத உணவு தக்காளி. தக்காளி டானிக் அமிலம் உள்ளது. இது வயிறு மற்றும் நெஞ்செரிச்சல், அல்சர் போன்றவற்றை உண்டாக்கும். ஆகவே காலையில் வெறும் வயிற்றில் மட்டும் தக்காளி சாப்பிடாதீர்கள். சாப்பிடக்கூடாத உணவு பேரிக்காய். பேரிக்காயில் நார்ச்சத்து அதிகம் இருந்தால் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்று வலி மற்றும் சல்சிவகள் பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.